நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு ட்ரைடக்ஸ் புரோகம்பன்ஸ் கிணற்று பாசான் செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கிணற்று பாசான் செடி. இதோட பூ பார்த்தீங்கன்னா கோட்டில் உள்ள பட்டன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் இது கோட் பட்டன் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க அந்த செடியை பார்க்குறதுக்கு. இது பார்க்குறதுங்க கோட் பட்டன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த செடி வயல்வெளிகளில் எளிதாக காணக்கூடியது. வயலில் வேலை செய்கிறவங்க அவங்க கை காலில் மண்வெட்டி, அருவாள் போன்றவை பட்டுவிட்டால் அதில் அதில் ஏற்படுற காயங்களை போக்க இந்த இலையோட சாறை விடுவாங்க. அது உடனேக்கு உடனே இலை சாறு விட்டோம்னா ரத்தம் கசிவு நின்றும். ஒரு நாள் ரெண்டு நாளில் புண் எளிதாக ஆறிவிடும். இந்த ட்ரைடக்ஸ் ப்ரோகம்பன்ஸ்னு சொல்லக்கூடிய கோட் பட்டன் பிளான்ட்டு அதிக அளவில் வயல்வெளிகளை வருஷம் முழுசும் பார்க்கலாம். நீர் குறைவான சமயத்தில் கூட இந்த செடிகள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். இது அடிபட்ட புண்களுக்கு மட்டும் இல்லாமல் ஈரலுக்கும் நல்ல மருந்தாகும். தலைமுடிக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். நண்பர்களே, கிணற்று பாசான் இந்த செடியோட வடமொழி பேர் கம்ரான்னு சொல்லுவாங்க, கம்ரா பிளான்ட்னு சொல்லுவாங்க. இந்த கோட் பட்டன் ஃப்ளவரோட இலைச்சாற்றை வெட்டுக்காயங்கள் போடுறனால காயங்கள் சீல் பிடிக்காமல் ஆறக்கூடியது. ஒரு கைப்பிடி அளவு கிணற்று பாசானோட இலைகளை எடுத்து அதோட சிறிது சுக்கு, மிளகு, திப்பிலி மூன்றையும் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் நுண்கிருமிகளை அழிக்கக்கூடியது, பூஞ்சன் காளானை சரி செய்யக்கூடியது, காய்ச்சலை இது குணப்படுத்தக்கூடியது, கல்லீரல் மண்ணீரல் பாதிப்பை இது குணப்படுத்தக்கூடியது. இது வந்து ஒரு பிளட் பியூரிஃபையர்னு சொல்லலாம். இரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடியது, ஈரலை பலப்படுத்தக்கூடியது, எந்த ஒரு காய்ச்சலையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இந்த கிணற்று பாசானோட இலையை அரைத்து பசையாக்கி அதனுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில் காய்த்தி காய்ச்சி வடி வை வடிகட்டி வைத்து கொண்டு ஆறாத புண்களுக்கு, குழி புண்களுக்கு இதை இட்டு வருவதால் வடுவில்லாமல் ஆறக்கூடியது. இதே எண்ணெயை தலைக்கு தேய்த்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளித்து வருவதால் தலைப்பொடுகை இது போக்கக்கூடியது. முடி நன்றாக வளரும் இந்த எண்ணெய் தேய்த்து குளித்து வருவதால். அது மட்டுமல்லாமல் புழுவெட்டை இது சரி செய்யக்கூடியது.
நண்பர்களே, கோட் பட்டன் ஃப்ளவர்னு சொல்லக்கூடிய கிணற்று பாசானோட இலை தண்டு இரண்டையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொண்டு அதனுடன் கால் கரண்டி சீரகம், கால் கரண்டி மஞ்சள் தூள் இட்டு நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி குடித்து வருவதால் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது, சீதபேதியை இது சரித்து சரி செய்யக்கூடியது, வயிற்றுப்போக்கை இது சரி செய்யக்கூடியது, வயிற்றில் தங்கியுள்ள நுண்கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, இதே தேநீரை காலை மாலை என்று குடித்து வருவதால் வயிற்றுப்புண்களை ஆற்றக்கூடியது, நுரையீரல் கோளாறை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோட் பட்டன் ஃப்ளவர்னு சொல்லக்கூடிய கிணற்று பாசானோட பூக்கள். இந்த பூக்களை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூக்கள் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு வெறுக்கடி சீரகம் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால இது ஈரலை பலப்படுத்தக்கூடியது, மஞ்சள் காமாலையை இது சரி செய்யக்கூடியது, குருதியில் அதிகமாக சேர்ந்துள்ள சர்க்கரை அளவை குறைக்கக்கூடியது, புற்றுநோய் செல்களை இது அழிக்கக்கூடியது. நண்பர்களே, TRIDAX PROCUMBNS என்ற பெயரை கொண்ட கிணற்று பாசானுடைய செடியின் இலைச்சாறு ஒரு இருபது எம்எல் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் மோர் கலந்து வயிற்றுப்போக்கு சீதபேதி உள்ள நேரங்களில் ஓரிரு வேளை குடித்து வருவதால் வயிற்றுப்போக்கு சீதபேதி சரியாகும். நண்பர்களே, கிணற்று பாசானுடைய இலையை அரைத்து ஒரு சிறு நெல்லி அளவு எடுத்துக்கொண்டு அதனுடன் சீரகப்பொடி, மிளகு பொடி கலந்து சமையல் உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் காய்ச்சல், இருமலை சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தொற்றுகளை சரி செய்யக்கூடியது, மூச்சிறைப்பை இது சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது, சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியது.